லாஸ்ட் வீடியோல நாம Outliers பத்தி பார்த்தோம். வாங்க இந்த வீடியோல inter quartile range பத்தி பார்ப்போம். I Q R. The interquartile range contains the second and third quartiles or the middle half of your data set. Interquartile range அதாவது I Q R என்று சொல்லுவோம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். அதாவது ஒரு டேட்டா செட்ல தேர்ட் குவார்டைல்ல இருந்து செகண்ட் குவார்டைல கழிச்சு வர பெறுமதியை தான் சொல்லுவோம் I Q R. இந்த BoxPlot டை பாருங்க. இதுல ஃபர்ஸ்ட்டுக்கு Q three and Q one நம்ம கண்டுபிடிப்போம். அதுக்கு பிறகு Q த்ரீல இருந்து Q one கழிச்சு வர அந்த ரேஞ்சை தான் சொல்லுவோம் I Q R. இந்த எக்ஸாம்பிளுக்கு இந்த டேட்டா செட்டை எடுத்துக்கொள்ளுங்க. இதுல Q three ஐம்பத்தெட்டு, Q one ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இந்த குவார்டைல் ரேஞ்ச் வந்து Q three minus Q one, ஐம்பத்தெட்டுல இருந்து ஐம்பத்தி ரெண்டை கழிச்சா ஆறு. இதுதான் இந்த குவார்டைல் ரேஞ்ச். ஸோ இந்த குவார்டைல் ரேஞ்சுங்கிறது ஒரு சிம்பிளான ஒரு கன்செப்ட் தான். இது அடிக்கடி BoxPlotல இல்லாட்டி ஃபைவ் நம்பர் சம்மரியோட சேர்த்து நமக்கு கொஷன்ல வரும். ஸோ இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு I Q R அதாவது இந்த குவார்டைல் ரேஞ்சுன்னு சொன்னா என்னன்னு சொல்லி விளங்கியிருக்கும்னு நான் நம்புறேன்.
இப்படிப்பட்ட பயனுள்ள தகவல்களை தமிழில் பெற்றுக்கொள்றதுக்கு நீங்கள் ERROR ANALYSIS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.